Hi friends, welcome to TN. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class 51 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இதுல 50 கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ சீரிஸும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு சர்க்கஸ் கூடாரமானது உருளையின் மீது கூம்பு இணைந்த வடிவில் அமைந்துள்ளது. கூடாரத்தின் மொத்த உயரம் 49 மீட்டர், அதன் அடிப்பக்கத்தின் விட்டம் 42 மீட்டர், உருளை பாகத்தின் உயரம் 21 மீட்டர். மேலும் ஒரு சதுர மீட்டர் கித்தான் துணியின் விலை 12.50 காசு. ஓகேவா? எனில் கூடாரம் அமைக்க தேவையான கித்தான் துணியின் விலையை காண்க. சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், அந்த கூடாரம் அமைக்கிறதுக்கு எவ்வளவு கித்தான் துணி தேவைப்படுதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அதுக்கான அமௌண்ட்டை பார்க்கணும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் நான் இதை இமேஜா வரைஞ்சிடுறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. சர்க்கஸ் கூடாரம் உருளையின் மீது, ஓகேவா? சோ உருளை எப்படி இருக்கும், இப்படி இருக்கும் இல்லையா? சோ உருளைக்கு மேல, ஓகேவா, உருளைக்கு மேல கூம்பு இருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு சர்க்கஸ் கூடாரம் இருக்கான். என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. அதோட மொத்த உயரம் பாத்தீங்க அப்படின்னா 49 மீட்டர். அடிப்பக்கம் இருக்கு இல்லையா, அதோட விட்டம், சோ இதோட விட்டம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா 42, அதாவது டி வந்து 42. அப்ப ஆர் என்னவா இருக்கும்னா D/2, அப்ப 21 இருக்கும். சோ இங்க 21ன்னா கண்டிப்பா இங்கேயும் 21 தான் இருக்கும். ஓகேவா? அப்ப கூம்போட அந்த ஆரமும் உருளையோட ஆரமும் ஒன்னே தான். அடுத்து உருளை பாகத்தின் உயரம், இந்த உருளை இருக்கு இல்லையா, சோ இந்த பாகத்தோட உயரம் பாத்தீங்க அப்படின்னா 21 மீட்டர். அப்ப இந்த கூம்போட உயரம் என்னவா இருக்கும், மொத்தத்துல இருந்து இதை கழிச்சா கிடைச்சிரும் இல்லையா? சோ மொத்தமா 49, அதுல இருந்து உருளையோட கழிச்சிங்க அப்படின்னா அதுதான் கூம்போட உயரம். சோ கூம்போட உயரத்தை நான் இப்படி எழுதிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு உருளையோட உயரம் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ இப்ப அந்த ஒரு சதுர மீட்டருக்குன்னு சொல்லிட்டாங்க. சோ மொத்தமா இதுக்கு எவ்வளவு துணி தேவைப்படுதுன்னு தெரியணும். ஒரு கித்தான் துணியை வச்சு என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லா இந்த வளைவு சுத்தி தான் வரும் இல்லையா? சோ இந்த சுத்து, அதுக்கப்புறம் இங்க மேல வர்ற சுத்து, அதாவது ரெண்டோட வளைபரப்பு, இந்த மொத்த உருவம் இருக்கு இல்லையா, அந்த உருவத்தோட வளைபரப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சோ அது எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா அந்த கித்தானோட பரப்புக்கு ஈக்குவலா இருக்கும். ஏன்னா கித்தான் துணினாலே எப்படி இருக்கும், ஒரு அதாவது ஒரு அகலமும் ஒரு நீளமும் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ ஒரு செவ்வக வடிவில தான் இருக்கும். அப்ப அந்த செவ்வக வடிவத்துல இருக்கிறத என்ன பண்றாங்க, இந்த ஷேப்ல மாத்துறாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இந்த ஷேப்போட வளைபரப்பு அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா கித்தானோட பரப்புக்கு ஈக்குவலா இருக்கும், அதாவது செவ்வகத்தோட பரப்பு. ஓகேவா? இப்ப இந்த மொத்த உருவத்தோட வளைபரப்பு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கூம்போட வளைபரப்பு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் உருளையோட வளைபரப்பு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டையும் கூட்டணும். ஓகேங்களா? சோ கூம்போட வளைபரப்பு அப்படிங்கிறது pi RL, உருளையோட வளைபரப்பு அப்படிங்கிறது 2 Pi RH. ஓகேவா? ஸோ இப்போ எல் அப்படிங்கிறது நமக்கு என்னன்னு தெரியாது. எல் அப்படின்னா இந்த இடம் சாய் உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூம்புல சாய் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா square root of h square plus r square. ஓகேங்களா? ஸோ ஹெச் அப்படிங்கிறது இங்க எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா அந்த கூம்போட உயரத்தை மென்ஷன் பண்ணுது. கூம்போட உயரம் 28, ஆரம் மாற்றம் கிடையாது 21. ஸோ 28 இன்ட்டு 28 784, 21 இன்ட்டு 21 441. ஸோ இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 1225ன்னு வரும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 35 ஸ்கொயரோட வேல்யூ, ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ 35ன்னு மட்டும் கிடைக்கும். இதுதான் சாய் உயரம். இப்போ இது ரெண்டுலையுமே காமனா இருக்கிறத வெளியே எடுத்துருங்க. பை காமன், ஆர் காமன். ஏன்னா ஆர் அப்படிங்கிறது ரெண்டுமே ஆரம் ஒண்ணுதான் இல்லையா? ஸோ மீதி என்ன வரும்? எல் பிளஸ் 2ஹெச்னு வரும். ஸோ பைக்கு பதிலாக 22/7, ஆருக்கு பதிலாக 21, எல்லுக்கு பதிலாக 35, 2 இன்டூ ஹெச்சுக்கு பதிலாக இந்த ஹெச் அப்படிங்கிறது என்னது? உருளையோட உயரம். அப்ப 21. ஸோ இங்க பாருங்க, இதை அடிச்சீங்கன்னா 3. ஸோ 66. இது பாருங்க 35 பிளஸ் 42 77ன்னு வரும். ஸோ 66 இன்ட்டு 77 பெருக்குனீங்க அப்படின்னா 5082ன்னு வரும். ஸோ கித்தானோட பரப்புன்னு சொல்லியிருக்கேன். அப்ப இது சதுர மீட்டர். ஓகேவா? அப்ப 5082 சதுர மீட்டர் கித்தானோட பரப்பு. ஓகேவா? ஒரு சதுர மீட்டருக்கு 12,000 ரூபா. அப்ப 5082 இன்ட்டு 5082 இன்ட்டு 12.50 இதை பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் 63,525 ரூபான்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா 63,525. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு இந்த அடிப்பரப்பு தேவைப்படாது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த கித்தான் வந்து கீழே வந்து போட மாட்டாங்க, சுத்தி வளைச்சுதான் போடுவாங்க. அப்ப அதோட வளைபரப்பு மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? ஸோ மொத்த உருவத்தோட வளைபரப்பு வேணும் அப்படின்னா கூம்போட வளைபரப்பு உருளையோட வளைபரப்பு வேணும். ஸோ ஃபார்முலாஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க சம் போட்டுடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, 3 4/7 63% காண்க. ஸோ 3 4/7 இன் அப்படின்னாலே மல்டிபிளிகேஷன். 63% 63/100ன்னு எழுதலாம். ஸோ இந்த கலப்பு பின்னத்துல சம் எப்பயும் போடக்கூடாது. அப்ப இதை பின்னமா மாத்துங்க. 7 3 21, 21 பிளஸ் 4 25. ஸோ 25/7 63/100. இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. பாருங்க, 4 இதை அடிச்சிங்க அப்படின்னா 9. அப்ப 9/4ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்ப இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா 9 4ஆல டிவைட் பண்ணீங்க அப்படின்னா 2 8 மீதி 1, புள்ளி வச்சு 0 சேர்த்தீங்க அப்படின்னா 2 8 மீதி 2, புள்ளி இருக்கிறதால 0 சேர்த்திக்கலாம், 5 20. அப்ப 2.25 அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. ஓகேவா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு பழ வியாபாரி 8 பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி 150 வீதம் வாங்கினார். அதில் ஒரு பெட்டி திராட்சை அழுகிவிடுகிறது. மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டி 190 என்ற விலைக்கு விற்கிறார். லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன? ஃபர்ஸ்ட் லாபமா நஷ்டமா, அப்படி இருந்ததுன்னா எவ்வளவு அமௌண்ட் அப்படின்னு கண்டுபிடிங்க. சோ 8 பெட்டி வாங்குறாரு, ஒரு பெட்டி 150 ரூபா அப்படின்னா 8 பெட்டி எவ்வளவு வரும்? 8 × 150 பெருக்குனீங்க அப்படின்னா 1200 ரூபான்னு வரும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அவரோட வாங்கிய விலை. ஓகேங்களா? மொத்தமா வாங்கிய விலை. இப்ப 8 பெட்டியில ஒரு பெட்டி அழுகிருச்சு, அப்ப கழிச்சிங்க அப்படின்னா மீதி 7 பொட்டி வரும். ஓகேவா? சோ 7 பொட்டிய ஒவ்வொரு பொட்டியையும் 190 ரூபாய்க்கு வித்திருக்காரு அப்படின்னா 7 × 190 பெருக்குனீங்க அப்படின்னா 1330ன்னு வரும். இதுதான் விற்ற விலை. சோ விற்ற விலையை விட வாங்கிய விலை எப்படி இருக்கு? கம்மியா இருக்கு. விற்ற விலை தான் அதிகமா இருக்கு. சோ இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா என்னதான் கிடைக்கும்? லாபம் தான் கிடைக்கும். சோ விற்ற விலையில இருந்து வாங்கிய விலையை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். விற்ற விலை எவ்வளவு? 1330, வாங்கிய விலை 1200. சோ லாபம் என்ன கிடைக்கும்? 130 ரூபா லாபம் கிடைக்கும். இப்ப நமக்கு என்ன வேணும்னா லாபம் நஷ்ட சதவீதம் வேணுங்கிறாங்க. சோ சதவீதம் வேணும் அப்படின்னா லாப அமௌண்ட் மேல மொத்தமா வாங்கிய விலை கீழே இன்டு 100. இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். பாருங்க, 2 0க்கு 2 0 அடிஞ்சிரும். 2ஆல் அடிச்சா 6, இதை 2ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 6 2 12, மீதி 1, 5 2 10. ஸோ 65 6ஆல டிவைட் பண்ணணும். ஓகேவா? ஸோ 10 டைம் போட்டீங்க அப்படின்னா 60, மீதி 5, புள்ளி வச்சு 0 சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து 8 டைம் போட்டீங்க அப்படின்னா 48, மீதி 2, புள்ளி இருக்கிறதால 0 சேர்த்துக்கலாம். 3 6 18, மீதி 2 அப்படியே போகும். ஸோ இதோட நிறுத்திக்கலாம். அப்ப லாபம் தான் 10.83%. இங்க நஷ்டமும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவா கவனிச்சு போடணும். அது போக இங்க 130 ரூபா கிடைக்குது இல்லையா, இதையே ஆப்ஷன்லயும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அதோட percentage கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் போய் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ லாபம் 10.83%. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களின் மீ போ மா காண்க. ஓகேங்களா? ஸோ எல்சிஎம் கேட்குறாங்க. ஸோ 22, 54, 108, 135, 198. ஸோ இது எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் காமனா ஏதாவது டிவைட் பண்ற நம்பர் இருந்தா டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரெண்டால டிவைட் பண்றேன். பாருங்க, 11, 2, 7, 5, 4, 6. சரி, இது வராது இல்லையா? 135 அப்படியே வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 9 9. இப்போ பார்த்தீங்கன்னா 11ஆல டிவைட் பண்ணுங்க. 1, 27. ஸோ டிவைட் ஆகாதது எல்லாத்தையுமே அப்படியே கீழே எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்க, 9ஆல டிவைட் பண்ணலாம், எல்லாமே டிவைட் ஆகும். ஓகேங்களா? ஸோ 1, 3 9 27, இது என்ன வரும்? 6 9 54, ஓர் 9 9, 5 9 45, ஓர் 9 9. மறுபடியும் 3ஆல பண்ணீங்க அப்படின்னா 1 1 2 5ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ 2 11 9 3. இப்போ இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம காமனா வந்து டிவைட் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணிக்கோங்க, சைட்ல வர்றது கீழே வர்றது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா ஆன்சர் 2 11 9 3 2 5. இது எல்லாத்தையும் பெருக்குனீங்க அப்படின்னா 5940ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி. ஹெச்சிஎஃப் கேட்டாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே காமனா டிவைட் பண்ற நம்பர் இருந்தா மட்டுமே டிவைட் பண்ணணும். ஏதோ ஒண்ணு டிவைட் ஆகலைன்னா கூட நம்ம டிவைட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இல்ல எல்சிஎம் கேட்டாங்க அப்படின்னா ஏதோ 1 2 டிவைட் ஆகுது அப்படின்னா கூட நீங்க எல்லாத்தையுமே டிவைட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற எல்லாத்தையுமே பெருக்குனீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஓர் எண் மற்றும் அதன் தலைகீழியின் கூடுதல் 6 1/6 எனில் அவ்வெண்களை காண்க. சோ ஒரு நம்பரை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சோ அதோட தலைகீழினா என்ன அர்த்தம்? 1 டிவைடட் பை எக்ஸ். அப்ப இதை ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 6 1/6ன்னு கிடைக்குதான். ஃபர்ஸ்ட் இதை வந்து ஒரே இதா மாத்துங்க. எப்படி மாத்தலாம்? X square plus 1 divided by x equal to கலப்பு பின்னத்தை பின்னமா மாத்துங்க. 6 6 36, 36 பிளஸ் 1 37/6. இப்ப அப்படியே குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ 6x² plus 6 equal to 37x வரும். 37x equation cross பண்ணீங்க அப்படின்னா மைனஸ் 37x plus 6 equal to 0ன்னு வரும். இப்போ இது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். இதுக்கு வந்து நீங்க காரணிப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ எக்ஸ் ஸ்கொயரோட கோஎஃபிஷியன்ட்டையும் கான்ஸ்டன்ட்டையும் பெருக்குங்க, என்ன வரும்? 36ன்னு வரும். ஸோ பெருக்குனா 36 கூட்டினா மைனஸ் 37 வர்ற மாதிரி ஒரு நம்பர். ஸோ ஓர் 36 36 ரெண்டுமே மைனஸ்ல வைங்க. கூட்டினீங்கன்னா மைனஸ் 37, பெருக்குனீங்கன்னா மைனஸ் மைனஸ் பிளஸ்ன்னு ஆயிரும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த கோஎஃபிஷியன்ட்க்கு பதிலாக, அதாவது இந்த எக்ஸுக்கு பதிலாக இது கூட எக்ஸை பெருக்கி அதை கொண்டு வந்து எழுதுங்க. பாருங்க, 6x² minus x minus 36x plus 6 equal to 0. இது ரெண்டுல இருந்து எக்ஸை காமனா வெளியெடுங்க, 6x minus 1ன்னு வரும். இது ரெண்டுல இருந்து 6 மட்டும் காமனா வெளியே, அதாவது மைனஸ் 6 காமனா வெளியெடுங்க. மீதி என்ன வரும்? 6x, இந்த இடம் உங்களுக்கு மைனஸ்னு ஆயிரும், 1 ஈக்குவல் டு 0. இங்க உள்ள மைனஸால் அப்படியே பெருக்கும் போது என்ன ஆகும்? மைனஸ் 36x minus minus plus ஆயிரும், பிளஸ் 6ன்னு வந்துடும். இப்ப இது ரெண்டுல இருந்தும் காமனா 6x minus 1 இருக்கா, அதை வெளியெடுங்க. மீதி என்ன வரும்? x minus 6 equal to 0ன்னு வரும். இப்போ ரெண்டு வேல்யூஸை பெருக்கும் போது நமக்கு 0ன்னு கிடைக்குது அப்படின்னா ஏதோ ஒன்னு 0. அப்ப 6x minus 1 0வா இருக்கலாம், இல்லைன்னா x minus 6 0வா இருக்கலாம். இது 0ன்னு எடுத்தீங்க அப்படின்னா 6x equal to 1, x equal to 1/6ன்னு வரும். இது 0ன்னு எடுத்தீங்க அப்படின்னா x equal to 6ன்னு வரும். அப்ப x 1/6 இருக்கலாம், இல்ல 6ஆ இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.